ஹாய், வணக்கம், வந்தனம் மக்களே, அனைவருக்கும் காலை வணக்கம். நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ஊட்டியில் இருக்கிற ஒரு முக்கியமான ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம் மக்களே. தமிழ் பேசுகிற அனைத்து மக்களுக்கும் BOYS 360 வணக்கங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிட்டு வந்துடுங்க. அப்போ தான் அடுத்து நம்ம போடுற வீடியோ வரும். First video is the best video அப்படிங்கிற மாதிரி நம்ம போய்கிட்டு இருக்கிற இடம் எங்கே இருந்து எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, மசினகுடியிலேருந்து ஊட்டிக்கு ஒரு யாத்ரா அப்படின்னு மலையாள படத்தில் இருந்து கன்னடம் எல்லா படத்துலேயும் ஆரம்பித்து, அதுக்கப்புறமா இப்போது யூடியூப்பில் வெரி டேஞ்சரஸ் ரோடு அப்படின்னு பயமுறுத்துகிற விதமாகவும் ரிவ்யூ கொடுக்கப்பட்டுட்டு இருக்கிற ஒரு ரோடு தாங்க அது. அது என்ன ரோடுன்னு பார்த்தீங்கன்னா, மசினகுடியில் இருந்து நம்ம ஊட்டிக்கு போகிற வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 32 kilometre full and full hills தாங்க. நோ வெஹிக்கிள்ஸ், நோ டிராஃபிக்ஸ், எதுவுமே கிடையாது. நீங்கள் பார்க்க போகிற ஒவ்வொன்றுமே நேச்சர் மட்டும்தான் இருக்கும். இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கிற நேரத்தில் ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இப்போ ஃபஸ்ட்டு பெண்டை நம்ம தாண்டிட்டோங்க. ஹேர்பின் பெண்டு ஸ்டார்ட் ஆகிற இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஹில்ஸ் ஸ்டார்ட் ஆகிடும். அப்போ இருக்கிற ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் போக போக அடுத்தடுத்து வர்ற ஒவ்வொரு பிளேஸையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும் மக்களே. உங்களுக்கு எவ்வளோ ரைடிங் பிடிக்கும் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கமெண்ட் செக்ஷனில் விட்டுருங்க நண்பர்களே. அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் இந்த ரோடில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதையும் ட்ராவல் செக்ஷனில் போடுங்க. நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதெல்லாம் போகும்போது அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டே கேட்கலாம். இப்போ நீங்கள் ஒரு மூணாவது பெண்ட் தாண்டி வந்திருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் டெம்பரேச்சருக்கும் இப்போ இருக்கிற டெம்பரேச்சருக்கும் கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ ஒரு இளையராஜா பாட்டை போட்டு அப்படியே ஒரு ஹெட்ஃபோனில் மாட்டி இதமாக கேட்டுக்கிட்டு வண்டியை ஓட்டும் போது வர்ற ஒரு சுகம் இருக்குது. எப்பா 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 அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. இந்த ஃபீலுக்காக மட்டும்தான் தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளாவிலையும் இருக்கிற, அதாவது கர்நாடகா, ஆந்திரா, இந்த மாதிரி பக்கத்து ஸ்டேட்டில் இருக்கிறவங்களும் ஊட்டிக்கு ட்ராவல் பண்ணுற அதிகமான ரோட் இதாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வரும்போது பந்திப்பூர் சரணாலயம்னு சொல்லி ஒரு சரணாலயம் இருக்குது. அங்கே காலை 5 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் உங்களால் கிராஸ் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா, நீங்கள் வீடியோலையும் படத்துலையும் மட்டுமே பார்த்துட்டு இருக்கிற புள்ளிமான்களை நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கூட்டம் கூட்டமாக நீங்கள் பார்க்கலாம் மக்களே. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னு வைங்க, அங்கே புலியும் பார்க்கலாம், கரடியும் பார்க்கலாம், காட்டெருமை அது நம்ம வீட்டில் இருக்கிற எருமை மாதிரி பக்கத்தில் தாங்க சுற்றிக்கிட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு ஒரு ஏரியா. நீங்கள் போய்கிட்டு இருக்கும்போது அப்படியே உங்களுக்கு நிறுத்தணும்னு ஸ்பாட்டு நினச்சிங்கன்னா, இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன லேண்ட்மார்க் மாதிரி ஒன்று வரும். இதை தாண்டி கொஞ்சம் தூரம் வந்தாலே உங்களுக்கு ஸ்பாட் வந்துடுங்க. நீங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் உங்கள் வெஹிக்கிள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கும் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் ஒரு குட் வியூ பாயிண்ட்டுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா யாருமே மேலே இருந்து கீழே வர மாட்டாங்க. மேக்ஸிமம் ஊட்டி வண்டி மட்டும்தான் வரும். அதனால் இந்த ரோடு வந்து உங்களுக்கு டிராஃபிக் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வரும்போதே நோட் பண்ணியிருப்பீங்க. அதிகபட்சமே மொத்தம் ஒரு 4 கார் 5 கார் போயிருக்கும் கடந்த ஒரு 22 நிமிஷங்களில். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷார்ட் ஹேர்பின் பென்ஸ்கள் அதிகமாக வரும். அதனால் ரொம்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. ஊட்டி பொறுத்த வரைக்கும் ரோட் பற்றி சொல்ல வேணாம் மக்களே. ஊட்டியில் வந்து உங்களுக்கு தெரியும், ரோட் மேக்ஸிமம் 96% ரோட் பெர்ஃபெக்டாக இருக்கும். அதே மாதிரி இங்கே இருக்கிற டிராஃபிக்லேயும் எல்லா ஹேர்பின் பெண்ட்லேயுமே நம்மளுக்கு கைடன்ஸ் கொடுக்குறதுக்காகவே லென்ஸ் வச்சுருப்பாங்க, அதாவது கண்ணாடி வச்சுருப்பாங்க. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், சேஃபாக ரைட் பண்ணுங்கள். மறந்துடாமல் நீங்கள் ஹெல்மெட் போட்டுக்கோங்க, அதுதான் மஸ்ட்டு. இங்கே ஸ்டார்டிங் எண்டிங் ரெண்டுலேயுமே செக் போஸ்ட் இருக்கும். ஒன்று ஃபாரஸ்ட், இன்னொன்று ஃபாரஸ்ட், இன்னொன்று போலீஸ். மொத்தம் 3 செக் போஸ்ட்டை நீங்கள் தாண்ட வேண்டியிருக்கும் மக்களே. அதனால் உங்களோட ஆர்சி புக், லைசன்ஸ், இன்சூரன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் 2000 ரூபா பட்ஜெட்டில் வந்த நம்மளுக்கு 10,000 ரூபா ஃபைனு, 15,000 ரூபா ஃபைன் ஆகிடும். Follow the traffic rules, ride it safe. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே, இதுதான் பைசன் பாயிண்ட் அப்படிங்கிறது. கீழே பார்த்தீங்கல்ல, அதுதான் நீங்கள் ரிலாக்ஸ் எடுக்க வேண்டிய இடம். நம்ம இந்த வீடியோ பண்ணுறதுக்காக வண்டியை நிப்பாட்டாமவே வந்தாச்சு. அப்படியே ஃபாலோ பண்ணி மேலே போய்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 பெண்ட் மேலே ஏறும்போது சில்லான ஒரு ரிலாக்ஸ் பாயிண்ட் இருக்குது. அதை கிராஸ் பண்ணும்போது உங்களுக்கு நான் மறுபடியும் அறிவுரைப்படுத்துகிறேன். அப்படியே பார்த்துட்டீங்கன்னா மறக்காதீங்க நண்பர்களே, இந்த ரூட்டில் நீங்கள் வரும்பொழுது உங்களோட வண்டியோட கண்டிஷன் அது வந்து ரொம்ப முக்கியம். ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நீங்கள் இருக்கிற 28 கிலோமீட்டர்ஸ் அப்படியே அப்ஸ்டேர்ஸ் மட்டும்தான் போக போகிறீங்க. மேக்ஸிமம் உங்களால் third gear second gear change பண்ணிவிட்டு அதோட தான் ஓட்ட முடியும். அதுக்கேற்றாப்புல உங்கள் வண்டி கண்டிஷன் இருக்கணும்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைனாலும் ஒரு ஆஃப் கண்டிஷனில் வரும்போது நீங்கள் பைசன் பாயிண்டில் கொஞ்சம் நேரம் வண்டியை நிப்பாட்டி கூல் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் வரும், அங்கேயும் நீங்கள் வண்டியை நிப்பாட்டி கொஞ்சம் கூல் பண்ணிக்கோங்க. அப்படியே நீங்களும் ரிலாக்ஸ் பண்ணிக்க அங்கே ஒரு டீ ஸ்பாட் அழகாக இருக்கும். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா மேலே போகிற போக்கில் ஒரு 14 கிலோமீட்டர் மேலே போகும்போது ஒரு ஸ்பாட் இருக்குது. அந்த ஸ்பாட் என்னன்னா கல்லட்டி. இப்போ எல்லா பேருக்கும் ஞாபகம் வந்திருக்குமே, யூடியூப்பில் நீங்கள் கேள்விப்பட்டது கல்லட்டி ரோடு, மாயமான இடம், அபாயகரமான இடம் அப்படின்னு. அந்த ரோடு தாங்க இது. அதில் அழகும் அதிகமாகவே இருக்கும். சும்மாவாக சொல்லியிருக்காங்க பெரியவங்க, அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து அதிகமாக இருக்கும்னு. அந்த மாதிரி தாங்க இந்த ரோடு. அந்த அளவுக்கு உங்களை பிரமிக்க வைக்கிற அளவுக்கு இங்கே நேச்சரோட அழகு இருக்குது. அந்த அழகை நீங்கள் பார்த்துட்டு பள்ளத்தில் வண்டி விடாமல் ஓட்டணும், அதில் தான் இருக்குது.
நீங்கள் நிப்பாட்டணும்னு நினைக்கிற இடத்துக்கு இங்கே பெர்மிஷன் இல்லை. நல்லா பார்த்துக்கோங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. எல்லா இடத்துலையும் நிப்பாட்ட முடியாது. ஃபாரஸ்ட்காரங்க, அதாவது ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் வந்து பெர்மிஷன் தர்றதில்லை, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம ட்ரைவ் பண்ணுற எல்லா ரோடுமே கிட்டத்தட்ட ஒரு 28லேருந்து 36 கிலோமீட்டர்ஸ் எல்லாமே வந்து நம்ம ரிசர்வ் ஃபாரஸ்ட்டில் ட்ராவல் பண்ணுறதுனால வியூ மட்டுமே பார்த்துட்டு போக முடியும். ரைடிங்க்கு அதனால தாங்க இந்த இடம் பெஸ்ட்டு இடமா இருக்குது. அந்த அளவுக்கு பைக்கர்ஸ்க்கு பிடிச்ச இடமாவும் போய்கிட்டு இருக்குது. ஊட்டியில் மொத்தம் இருக்கிற இடங்கள் நிறைய பாதைகள் ஊட்டிக்கு போகிறது இருந்தாலும் நம்ம பைக்கர்ஸ் அதிகமாக விரும்புகிற இடம் இந்த ரோடு தான். ஏன் காரணம், அதிகமாகவே இந்த ரோடை பற்றி பேசியாச்சு. அதுக்கப்புறமா இன்னொரு ரோடு இருக்குது, பழைய ரோடு. அதுலேயும் இதே மாதிரி நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அந்த ஒரு வீடியோ நீங்கள் கொடுக்குற ரெஸ்பான்ஸ் வச்சு அடுத்து போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசனகுடியிலேருந்து நம்ம ட்ராவல் ஆகி ஒரு 16 கிலோமீட்டர் தாண்டியாச்சுங்க. இப்போ நம்ம ஃபாரஸ்ட் ஏரியாவோட எண்டு, அதாவது இன்னொரு 5-6 பெண்ட் போனோன்னா கொஞ்சம் தூரத்துக்கு ரோடு லெவலாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காஃபி ஸ்பாட் வரப்போகுதுங்க. லெஃப்ட் அண்ட் ரைட் கார்னர் ரெண்டுலேயுமே காஃபி கடை இருக்கும். அந்த கடையில் எந்த கடை நல்லா இருக்குன்னு ரிவ்யூ நீங்கள் வீடியோ பார்த்ததுக்கப்புறம் சொல்லுங்கள், பார்த்து போட்டுடலாம். அதையும் உங்களுக்காக, நம்ம வியூவர்ஸ்க்காக மட்டுமே கிட்டத்தட்ட 430 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி இந்த ரோடுக்காக நிறைய பெர்மிஷன் வாங்கி இந்த வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
எங்கள் அண்ணன் பேசுகிறாருன்னு சொல்லி,
அண்ணா வந்து நம்மளுக்காக இந்த வீடியோ எடுத்து வந்திருக்காரு.
எங்கள் அண்ணன் பேசுகிறேன்.
நானும் ட்ராவல் பண்ணியிருக்கோம். நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க டயத்தில் நம்மளுக்காக இவ்வளோ ரிஸ்க்கை எடுத்து இந்த ரூட்டில் நம்மளை கூட்டிகிட்டு வர்றதுக்காக ஒத்துக்கிட்டு நம்ம கூடயே வந்த நம்மளோட அண்ணா, அதாவது இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறது அவர் தாங்க. அவருக்கு பின்னாடி வீடியோ கேமரா எடுத்துக்கிட்டு ஓட்டிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சேஃபாக உங்களால் விளாக் எடுத்து போட முடிஞ்சுச்சுன்னா உங்களால் போடுங்க. ஏன்னா டிரைவர்ஸ் கடையில் கையிலேயே கேமரா இருக்கும் பொழுது அவங்க கவனம் சிதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பின்னாடி இருந்து நீங்கள் கேமரா எடுத்தீங்கன்னா பெட்டராக இருக்கும். இப்போ நம்ம டிரைவர் அண்ணாக்கிட்ட அப்படியே கொஞ்சம் என்ன தான் இந்த ரோடை பற்றி அவர் நினைக்கிறாருன்னு கேட்டுக்கலாம்.
இந்த வீடியோ பார்த்துட்ருக்க அனைத்து தமிழ் பேசும் உறவுகளுக்கும் வணக்கங்க. இந்த ரோடில் பயணம் செஞ்சதை என் வாழ்நாளே மறக்கவே முடியாது. கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த ரோட்டில் நான் பயணம் செஞ்சுருக்கேன். அப்போது இந்த ரோடு வந்து ரொம்ப அளவு சிறுசாக இருக்கும். இப்போ டபுள் ரோடு கிராசிங் அளவுக்கு இருக்குது. இந்த சைடில் இப்போ பேரிகார்டு அடிச்சிருக்காங்க பாருங்கள். இது மாதிரி பேரிகார்டெலாம் இப்போ இருக்காது. ரோட்டில் மிஸ் ஆனால் அடுத்து கீழ் ரோட்டில் தான் நம்ம வந்த ஏறி வந்த ரோட்லேயே கீழே கிடப்போம், அந்தளவுக்கு இருக்கும். எதிர்த்தாப்புல வர்ற வண்டியும் பெண்டில் வந்து ஏறி வருவாங்க, அவங்களையும் குறை சொல்ல முடியாது. அதே போல் மேலேருந்து வரும்போது வண்டி வந்து நியூட்ரலில் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சி கூட பார்த்துடாதீங்க. நியூட்ரலில் வந்தால் அதுக்கப்புறம் பிரேக் வண்டி கண்ட்ரோல் கிடைக்காது, ட்ரம்மு சூடாயிரும், பிரேக் பிடிக்காது, கீழ் பள்ளத்தில் இல்லை காட்டுக்குள்ளேயே தான் கிடப்பீங்க. இது மாதிரி ரோட்டில் மிஸ் ஆகி காட்டுக்குள்ளே இறங்கி ஒரு 3-4 பேர் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்காங்க. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறது. அதுபோல் நடக்காது, இருந்தாலும் நடக்கிற அளவுக்கு நம்ம அவாய்ட் பண்ண. இந்த லெஃப்ட்டில் கார் நிற்கிது பாருங்கள், இது மாதிரி பானட்டை ஓப்பன் பண்ணி கார் நின்றுச்சுங்களா, இது மாதிரி நிறையா வண்டி உள்ளே இன்ஜின் சூடாகி அப்படியே அங்கங்கே நிப்பாட்டி இன்ஜினை கூல் பண்ணிட்டு அப்புறம் தான் போவாங்க. அதனால தான் வண்டியோட கண்டிஷன் கரெக்டாக இருந்தால் அதை மட்டும்தான் இந்த ரோடவே சூஸ் பண்ணணும். பத்தாவதுக்கு வண்டியோட இன்ஜின் கெப்பாசிட்டி, ஹீட்டு டெம்பரேச்சரை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும். கூலண்ட் ஆயிலு ஃபுல் சர்வீஸ் பக்கா கண்டிஷனில் இருந்தால் மட்டும் இந்த ரோட்டில் வாங்க, இல்லைனா வராதிங்க. அப்படியே ஆகாயத்தில் மிதக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். எப்படி மேலே இப்போ இந்த அந்த பேரிகார்டு லெஃப்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, இது மாதிரிலாம் முன்னாடி இல்லை. ஒரு தடவை இந்த இடத்துல தான் யானை பார்த்தேன், பேரிகார்டுக்கு அந்த பக்கம் சரியான யானை, நல்லா மழை நேரத்தில் பார்த்தேன். இந்த தடவை வாய்ப்பு கிடைக்கல. அதே போல் நீங்கள் அனிமல்ஸை பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி வரும்போது அதை வந்து எல்லா நேரமும் பார்க்க முடியாது. இதுதான் நம்ம இப்போ வந்து கிராஸ் பண்ணி வந்த பாதை. நம்ம நினச்சி வரும் நேரத்தில் பார்க்க முடியாது, ஆனால் யதார்த்தமாக பார்க்கலாம். இப்போ அப்போ வந்து கேமரா இல்லை, நான் சிங்கிளாக தான் பைக்கில் வந்துட்டு இருந்தேன். அப்போ வந்து ஒரு யானை, பெரிய கொம்பை யானை ரோட்டில் நின்றுச்சு. ஆனால் இப்போ கேமரா இருக்குது, பின்னாடி ஒருத்தர் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்காரு. வந்த அனிமல்ஸ் இருந்தாலும் ஃபோட்டோ எடுக்கலாம், ஆனால் எடுக்க வாய்ப்பு கிடைக்கல. பார்ப்போம், அடுத்து இன்னொரு டைம் வரும்போது நல்லா நல்லா அனிமல்ஸ் நல்லா பக்கத்தில் கூட எடுத்து போடலாம். பார்ப்போம் எப்போ வாய்ப்பு கிடைக்குதுன்னு. அதே போல் ஒவ்வொரு கேர்ஃபின் பெண்ணும் பாருங்கள், நல்லா க்ரௌவாக நல்லா ஏறி திரும்பி அழகாக வர்ற மாதிரி தான் இருக்கும். ரிஸ்க்கு ஒன்றும் இல்லை, நட்ட குத்தலாக ஏறி வர்றதுனால தான் ரிஸ்க்கு. அதுவும் கீழேருந்து மேலே ஏறும்போது அனிமல்ஸு கிராசிங் இருக்கும், அதனால் ரோட்டில் அங்கங்கே வேகத்தடை. அதை தாண்டி மேலே ஏறினோடனே கண்டினியூவாக ஹெர்பின் பெண்டு வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த லெஃப்ட்டில் ஒரு ஒரு கார் நிற்கிது பாருங்கள் ஃபேமிலியோட. இந்த மாதிரி இந்த ரோட்டில் வர்றது சேஃப் அப்படின்றது ஈஸி அப்படின்றாலும் மேலே அப்படின்றாலும், ஆனால் வண்டிக்கு ரொம்ப டேஞ்சர். ஆமாம், அதில் வண்டியை நல்லா வாட்ச் பண்ணி வரணும், நல்லா கண்டிஷனில் இருந்தால் மட்டும்தான் வரணும். இதான் டாப் ஆஃப் the view. இனிமேல் வந்து நீலகிரியோட என்ட்ரன்ஸ் அந்த கூலிங் வந்துடும், கிளைமேட் வந்துடும். இந்த முதுமலை ரிசர்வ் ஃபாரஸ்ட் அது வந்து welcome. நம்ம வந்து முதுமலை வனச்சரணாலயம் அந்த சரௌண்டிங்குள்ளேருந்து தான் இப்போ கிராஸ் பண்ணி மேலே போயிட்டுருக்கோம். அந்த லிமிட்டு அதுதான் அந்த போர்டு. அதை தாண்டி இப்போ மேலே ஏறிட்டுருக்கோம். இப்போ போகிற வழியில் இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து ரைட் சைடு வந்து கல்லட்டி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் கல்லட்டி செக் போஸ்ட்டு தாண்டி அதுக்கப்புறம் தான் போக முடியும். எனக்கு இப்போ ஹெல்மெட் ஸ்டாண்டில் வச்சு சைடில் பிடிச்சிருக்கனால என்னோடய ஃபேஸ் மட்டும் கவர் ஆகும். அண்ணன் ஓட்டுறவர் அவர் கீழே டிரைவ் வந்து கீழே அவர் டிரைவுக்கும் மேலே தான் வந்து கேமரா இருக்கும், சைடில் வர மாதிரி. அதனால் உங்களுக்கு கன்ஃபியூஷன் ஆக வேணாம். ஹெல்மெட் போட்டு தான் இந்த ரோட்டில் வண்டி ஓட்ட முடியும், ஓட்டணும். ஆமாம், நல்லா ஒவ்வொரு பெண்டுமே நல்லா ஒட்டி இருக்கும் பாருங்கள். இப்போ கீழே இருந்த ரோடோட அகலம் வந்து இப்போ வந்து கம்மியாக இருக்கும் பார்த்தீங்களா? இதே மாதிரி தான் முதல்ல இருந்த ரோடோட அளவே இது இவ்வளோ தான் இருக்கும். முதல்ல ரோடு பஸ்ஸு வந்தால் கூட ஹார்ன் அடித்து கிராஸ் பண்ணி மெதுவாக ஸ்லோவாக தான் வருவாங்க. அதே போல் மேலேருந்து வரும்போதும் செகண்ட் கியரில் தான் வரணும். வண்டியை ஆஃப் பண்ணி வரணும்னு நினச்சி கூட பார்த்துடக்கூடாது. இந்த ஒரு கார் நிற்கிது பாருங்கள். இது மாதிரி வர்ற வழியில் இந்த பானட்டை ஓப்பன் பண்ணி நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இது மாதிரி ஓவர் ஹீட் ஆகி நிறையா வண்டி இந்த ரோட்டில் வந்து நிப்பாட்டிருப்பாங்க. மசினகுடிலேருந்து தெப்பக்காடுலேருந்து நம்ம ஊட்டிக்கு வந்து மசினகுடி வந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லி வர்றவங்க இந்த மாதிரி ஷார்ட்டஸ்ட் ரூட்டில் நம்பி வந்து கிலோமீட்டர் கம்மியாக காமிக்குதுன்னு சொல்லி வந்துட்டு இந்த மாதிரி ஹீட்டில் வந்து பிரச்சனையாக நிற்பாங்க. ஆனால் கூடலூர் போய் வந்தால் கொஞ்சம் நார்மல் டெம்பரேச்சரில் நார்மல் ஹில்ஸ்லேயே ஏறி வந்துடலாம். கொஞ்சம் ஒரு 15 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் கணக்கு பார்த்து இந்த ரோட்டில் வந்து இந்த மாதிரி இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகி நிப்பாட்டுற அளவுக்கு ஆயிரும். சிங்கிளாக வந்தால் பிரச்சனை இல்லைங்க. இப்போ ஃபேமிலியோடு வர்றீங்க, இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் அப்படின்ட்டா என்ன பண்ணுவீங்க? நடுக்காட்டில் உட்காந்துட்டு வண்டியை போட்டு வெயிட் பண்ணி கூலாக வெட்டி அப்புறம் தான் போகிற மாதிரி இருக்கும். நல்லா ஹேர்பின் பெண்டு பாருங்கள். இது மாதிரி ஒவ்வொரு பெண்டுக்கும் வந்து கொண்டை ஊசி வளைவு அப்படின்னு சொல்லி இத்தனை எத்தனை கிலோ நம்பர்னு சொல்லி மொத்தம் 36 ஹேர்பின் பெண்டு முடிஞ்சால் அடுத்து வந்து தலைக்குந்தா உள்ள என்ட்ரி ஆகி ஊட்டி போயிடலாம். இந்த ஆப்போசிட் வண்டி வர்றதும் வந்து நம்ம தமிழ்நாடு வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. தமிழ்நாடு தவிர கேரளா வண்டி வந்து அலோவ் பண்ண முடியாது. ஆனால் இப்போ நம்ம போகிறோம் பாருங்கள், கீழேருந்து போகிறோம் பாருங்கள். இது மாதிரி போகும்போது கீழேருந்து போகிறப்ப எல்லா ஸ்டேட் வண்டி எந்த வண்டியாக இருந்தாலும் போகலாம். ஆனால் மேலேருந்து வரும்போது ஒன்லி TN 43 வண்டி, நீலகிரி வண்டி மட்டும்தான் வர முடியும். அங்கே வந்து 2 செக் போஸ்ட்டு தாண்டி தான் வர முடியும். அதனால் வந்து அந்த ரோட்டில் எதிர்பார்க்காம நீங்கள் கீழே இறங்குறவங்க எப்பயுமே கூடலூர் வழியாக போய் வந்து மசினகுடி, தெப்பக்காடு அப்படி போகிறது ரொம்ப ஈஸி. ஆமாம், இந்த ரோட்டில் வந்து மேலேருந்து கீழே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வேறு ரூட் காமிக்குது அப்படின்னு சொல்லி கல்லட்டி இது இல்லாமல் வேறு ரூட்டு சுற்றி வந்து வர்ற மாதிரி காமிக்குது அப்படின்னு சொல்லி வந்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஏமாந்துடுவீங்க. அலைஞ்சிட்டு சுற்றிக்கிட்டே தான் இருப்பீங்க ஊட்டிக்குள்ளே. இந்த கார் நிற்கிது பாருங்கள். இந்த மாதிரி அங்கங்கே ஒவ்வொரு வண்டி கிட்டத்தட்ட இப்போ இந்த வீடியோவிலே கிட்டத்தட்ட ஒரு 5-6 வெஹிக்கிள்ஸ் நீங்கள் பார்த்துட்டீங்க. வண்டி வந்து அம்பட்டும் அங்கங்கே நின்றுட்டு இருக்கும் பாருங்கள். அடுத்து இந்த இதுதான் கல்லட்டி அந்த வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்தில் இருக்க ஃபாரஸ்ட் செக் போஸ்ட்டு. அதை தாண்டி மேலே ஏறிட்டுருக்கோம் இப்போ நம்ம. நல்லா ஆப்போசிட்லாம் வெஹிக்கிள்லாம் பக்கத்தில் பக்கத்தில் வர்றவங்க அவங்களாம் ஒன்று லோக்கல்காரங்களாக இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா வந்து கீழே மசினகுடி இந்த மாதிரி போகிறவங்க லோக்கல் அந்த வெஹிக்கிள்ஸ் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி KL, KA இந்த வண்டி, அதில் அதர் ஸ்டேட் வண்டி எந்த வண்டியும் அலோவ் பண்ண மாட்டாங்க. டூரிஸ்டர்ஸ் வந்து மேலேருந்து கீழே வந்து ஏமாந்துடாதீங்க, யாரையும் அலோவ் பண்ணுறதில்ல. அதே மாதிரி இந்த ரோடு வந்து ஒரு ஈஸியான வழி அப்படின்றாலும் அது not safe அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வந்து மேலேருந்து வர்ற வண்டி வந்து ஒரு சில வண்டி வருது, அவங்களும் ரொம்ப கவனமாக தான் வருவாங்க. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் மாறினாலுமே தடம் புரண்டுருவாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனான ரோடு தான் இந்த ரோடு. இந்த ரோட்டில் வந்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லலாம், தாராளமாக வாங்கன்னு சொல்லலாம். ஒரு டிரைவிங் நல்லா எக்ஸ்பீரியன்ஸானவங்களாக இருந்தால் இந்த ரோட்டில் வாங்க. வண்டி தயாராக இருந்து அப்படி இருந்தாலும் டிரைவிங் வந்து சரியில்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. புதுசாக ஹில்ஸ் ஓட்டுறவங்களாம் அந்த ரோட்டில் தயவு செஞ்சு வராதிங்க. ஆமாம், ஏன்னா அதை வந்து ஃபாலோ பண்ணி வரணும், நிறையா ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணி வரணும். அதனால வண்டி புக்கு, இன்சூரன்ஸ் எல்லாமே பக்கா கண்டிஷனில் இருக்கணும். ஆமாம், ஏன்னா ஸ்டேட் விட்டு ஸ்டேட் வரனால கண்டிப்பாக அது இந்த ரோடு வந்து நம்ம கீழேருந்து வரும்போதே கிராஸ் பண்ணி மேலே வரும்போதே எல்லாம் செக் பண்ணி தான் உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. சில நேரம் வந்து இ பாஸ் அலௌடும் பண்ணுவாங்க. இ பாஸ் செக்கப் இருக்கும். நல்ல சீசன் டைமில் இந்த மாதிரிலாம் வெஹிக்கிள்ஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா இ பாஸ் போட்டுருவாங்க. அதனால் இ பாஸ்லாம் போட்டு யூஸ் பண்ணிக்கணும். இந்தா வந்துருச்சு, கல்லட்டி பக்கத்தில் வந்துட்டோம். இது வந்து அடுத்து டாப் ஆஃப் the view வந்துட்டோம் பாருங்கள். நீலகிரி நெருங்கி வந்துட்டோம். கிட்டத்தட்ட நம்மளுக்கும் நீலகிரிக்கு வந்து ஒரு 6 கிலோமீட்ரு அவ்வளோதான் இருக்கும். நீலகிரினா அதாவது ஊட்டிக்கு நம்மளுக்கும் ஒரு 6-7 கிலோமீட்டர் அப்படி தான் இருக்கும். ஆனால் என்ன, நம்ம இன்னும் டாப் ஆஃப் the ஹில்லில் ஏறிட்டுருக்கோம் இப்போ நம்ம. இந்த இடமெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து அப்படியே ஒரு வானத்தில் பறக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த இடத்துலலாம் வண்டி ஓட்டும் போது அப்படியே சும்மா சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த வீடியோ நிறையா இடத்துல நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்தளவுக்கு ஃபுல்லாக வந்து இந்த 36 ஹேர்பின் மட்டுமே எடுத்து யாரும் போட்டிருக்க மாட்டாங்க. அந்த வீடியோ வந்து எதுக்காண்டி போடுறோம் அப்படின்டா, இந்த பாதையை பார்த்துட்டு இதில் போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி நீங்கள் சூஸ் பண்ணி வந்துக்குங்க. தம்பி ஏற்கனவே காஃபி பாயிண்ட் சொல்லியிருப்பாப்புல, அந்த லெஃப்ட் சைடு இருக்கிறது தான் அந்த காஃபி டீ கடை. ஆமாம், கிட்டத்தட்ட நம்ம பாதிக்கு மேலே தாண்டினதுக்கப்புறம் தான் அந்த டீ கடையே வரும். பாதிக்கு மேலே தாண்டினா தான் அந்த டீ கடையே வரும். இந்த மாதிரி கடைகள் இருக்கிற இடத்துல நிப்பாட்டி நம்ம வண்டியை நிப்பாட்டி அதுக்கப்புறம் ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம். ஆனால் அதுக்கு வரும்போதே அதுக்கு இடையிலே வண்டி ஓவர் ஹீட் ஆகி ரொம்ப சிரமமாயிருச்சுன்னா ரொம்ப நீங்கள் உங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்கள். ஃபேமிலியோடு வரும்போதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிரும். டூரிஸ்ட்டே வந்தாலுமே அந்த கூடலூர் ரோட்டை தான் எல்லாருமே வந்து அலோவ் பண்ணுறாங்க. இந்த ரோட்டில் வர்றது அன்ரிஸ்கி தான். குறுக்க எப்படி நிற்கிது பாரு கார். அது கீழேருந்து ஏறி வந்துக்கிட்டு இருக்கும்போது குறுக்க எப்படி போடுறான் பாருங்கள் வண்டியை. இந்த இப்படியே வந்துட்டு இருந்தோம்னா கொஞ்சம் இந்த அவ்வளோதான் வந்துருச்சு. பக்கத்தில் வந்து கல்லட்டி வந்து அந்த ஊர் வந்துருச்சு. கல்லட்டி வந்து ஊர் ஒரு அழகான ஊர், அருமையான கிராமம். நல்ல கிளைமேட்லாம் வந்து சில் கிளைமேட் தான். இந்த ஊரில் வந்து ஈவினிங் ஆயிடுச்சுன்னா நல்லா விவசாயம் எல்லாருமே பிடிச்சிட்டு ஊரில் நல்லா க்ரௌடாக இருப்பாங்க. காலையில் ஆயிடுச்சுனாலும் அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்க நிறையா க்ரௌட்லாம் நல்லா கூட்டமாக இருக்கும். ஆனால் இந்த இப்போ நம்ம வந்திருக்க டைம் ஒரு 11 மணி, ஒரு 10 மணி இந்த டைம் இருக்கனால கரெக்டாக ஃப்ரீயாக இருந்துச்சு ரோடு. நல்லா ரிலாக்ஸாக போயிட்டு அப்படியே வந்துட்டோம். கீழே போனோம்னா ஏக்குனின்னு சொல்லி ஒரு ஊர், அந்த அதுவும் நீலகிரி அதாவது நீலகிரி மாவட்டம் தான். அது பக்கத்தில் இன்னும் கொஞ்சம் தூரம் தான். அப்படியே ஒரு ஹேர்பின் பெண்டில் அப்படியே ஜாலியாக ஏறிட்டு வந்துட்டு நீலகிரியில் வந்துட்டு ஊட்டியில் வந்துட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு. அப்படியே பர்ச்சேஸ்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஊருக்கு வந்தாச்சு. நல்லா ஹேர்பின் பெண்டு பாருங்கள், இன்னும் முடியவே இல்லை. அப்படியே கண்டினியூவாக எல்லா இடத்துலையுமே இதே போல் தான். ஒவ்வொரு பெண்டுமே நல்லா டாப்பாக இருக்கும், நல்லா ஹைட்டில் இருக்கும். கொஞ்சம் கவனம் செதறினோம்னாலும் ரொம்ப, அதாவது எப்படி சொல்கிறதுனா, நம்மளை கண்டுபிடிக்கவே முடியாது. செல்ஃபோன் டவர் கிடைக்காது. இந்த அடுத்து ஒரு டீ கடை வந்துருச்சு பாருங்கள். நல்லா இதெல்லாம் வந்து டாப் ஆஃப் the வியூவில் இருக்கும். ஒவ்வொரு இடமுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும், பார்க்குறதுக்கே ஒரு அழகாக இருக்கும். கீழே நம்ம நல்லா மேலே ஏறிட்டு பார்த்தோம்னா கீழே மேகம்லாம் வந்து கீழே தெரியும். அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த இதான் வந்து கல்லட்டி ரோடு. இதில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு இருக்குது பாருங்கள், பேரிகார்டு வச்சு. ரைட் சைடு வந்து அந்த பக்கம் வந்து வர்ற வண்டி, அந்த வண்டி வந்து ஸ்பீடாக வரக்கூடாது அப்படின்றக்காண்டி இடையில இடையில வேகத்தில் வச்சுருப்பாங்க. நம்ம கீழேருந்து மேலே ஏறுறதுனால வேகத்தடை இல்லை, அதனால் நார்மலாக ஏறுறோம். அந்த சைடு ஆனால் ஒவ்வொரு இடத்துலையும் வந்து குறுக்க வந்து வேகத்தடை இருக்கும். ரெண்டு இந்த வேகத்தில் கோடு போட்டிருக்க இடத்துலலாம் வேகத்தடை இருக்கும். நல்லா அது ஒரு ஹில் வந்து நல்லா அழகாக இருந்துச்சு, ஒரு உயரமான ஒரு மலை. அந்த மலையில் அப்படியே சைடில் அப்படியே வந்துட்டு இருந்தோம். இந்த இப்போ லெஃப்ட் சைடு இந்த பக்கம் காமிப்பேன் பாருங்கள், அங்கே ஊர்லாம் நிறையா இருக்குது, நிறையா மக்கள் இருந்தாங்க. லெஃப்ட் சைடு இந்த அந்த இடத்துலலாம் நிறையா வீடுகள்லாம் நிறையா இருந்துச்சு. அது ஒரு ஹேர்பின் பெண்டு தான். அதை கிராஸ் பண்ணி வந்துட்டோம்னா அந்த கல்லட்டி ஊர் பெரிய ஊர். கீழேருந்தே அந்த செக் போஸ்ட்டு தாண்டின உடனே அப்படியே அங்கங்கே கும்பல் கும்பலாக வீடு வீடாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இப்போ நம்ம ஏறிட்டு இருக்கிறது ஊர் டவுனுக்குள்ளே வந்துட்டோம். அந்த கல்லட்டி அந்த டவுனுக்குள்ளே வந்துட்டோம். இங்கே வந்து மக்கள்லாம் நிறையா பேர் இருக்காங்க, நிறையா வசிக்கிறாங்க. நல்லா ஒரு அருமையான ஊர், இயற்கை பேரழகு கொண்ட ஒரு ஊர். இந்த ஊர் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த ஊர். ஆமாம், ஏன்னா வெறும் விவசாயிகள் எல்லாம் கேரட்டு தோட்ட விவசாயிகள் இந்த மாதிரி நிறையா பேர் இருப்பாங்க. உங்கள் ஊர் சைடு அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா அந்த ஊர் சொல்லுங்கள், அந்த லொக்கேஷன் சொல்லுங்கள். ஒரு நாள் என்னால் முடிஞ்சால் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுறோம், எங்களால் முடிஞ்சால். ஆமாம், இந்த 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 ஹில் வந்து நல்லா இருக்கும் பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடு ஒரு டீ கடை இருக்குது இந்த இடத்துல. இந்த டீ கடை அது நல்லாயிருக்கும், டீ நல்லாயிருக்கும். சாப்பிட்ருக்கேன் நான். ஒரு நாள் நல்லா வந்தப்போ ஒரு சரியான ரெயின், மழை பிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த டயத்தில் வேறு வழியே இல்லை, நிப்பாட்டி சாப்பிட்டு போகலான்னு நிப்பாட்டி சாப்பிட்டு வந்தோம். சைடில் ஒரு சர்ச்சு, அதை தாண்டி வந்துட்டோம். இந்த கிராசிங்கு, இந்த லெஃப்ட் சைடு ஒரு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். தாண்டி வந்துட்டோம் பாருங்கள். கீழே அந்த மலைகளுக்கெல்லாம் கீழே இருந்து தான் இப்போ நம்ம மேலே வந்திருக்கோம். எவ்வளோ ஒரு வியூ பாருங்கள், எவ்வளோ ஒரு அழகான இடம். இப்போ நம்ம இந்த நெருக்கி பக்கத்தில் ஒரு இன்னும் நம்மளுக்கு ஒரு மிஞ்சி போனால் ஒரு 4 கிலோமீட்டர் தான் இருக்கும் ஊட்டிக்கு. ஆமாம், இன்னும் ஒரு 2 ஹேர்பின் பண்ணி ஏறிட்டு அப்படியே வந்துட்டோம். வாங்க தம்பி, இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் கண்டினியூ பண்ணுறோம்னு சொல்கிறாப்புல, அவரே கண்டினியூ பண்ணுவாப்புல. அவரை மீட் பண்ணுவோம். இந்த ஹில்ல இந்த ஏரியாலாம் நம்ம இப்போ அந்த கீழே மேகத்தில் டார்க்காக இருக்கு பாருங்க, அந்த இடத்துல நம்ம கிராஸ் பண்ணி அங்கேருந்து தான் இப்போ நம்ம மேலே மேலே வந்திருக்கோம். ஆமாம்,
இவ்வளோ நேரம் நம்ம அண்ணா கூட ட்ராவல் பண்ணியிருப்பீங்க மக்களே. நம்ம பேக் ஆன் டு வீடியோ. கொஞ்சமாக ஒரு டீ சாப்பிட்டு அப்படியே நம்ம டிரைவர் சீட்டையும் மாற்றியாச்சுங்க. இப்போ நம்ம அண்ணன் தான் டிரைவிங் பண்ணிகிட்ருக்காரு. அண்ணன் நிறையா இன்ஃபர்மேஷன் சொல்லியிருப்பார் இந்த ரோடை பற்றி. நம்ம அப்படியே ஊட்டி அழகை பற்றி மட்டும் பேசுவோமே. அவ்வளோ அழகுங்க. எவ்வளோ தான் நேச்சரை சொல்லிக்கிட்டே இருந்தாலும் அவ்வளோ நேச்சர், அவ்வளோ அழகு. தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான ஒரு இடம் ஊட்டி. அந்த அளவுக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னா தெரியாதவங்களுக்காக சொல்கிறேன். இங்கே அதிகமாகவே இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா டைகர் ரிசர்வ் இருக்குங்க. Mukurthi tiger reserve, Mudumalai tiger reserve அப்படின்ட்டு 2 டைகர் ரிசர்வேஷன் இருக்குது. அதிகமாக யானைகள் இங்கே தான் இருக்குது. நீர்வளம் அதிகமாக இருக்கிற ஏரியா ஊட்டி. இங்கே பார்த்தீங்கன்னா அழகுக்கு பஞ்சம் சொல்லவா வேணும். இப்போ பாருங்கள், நம்ம டாப் ஆஃப் the வியூக்கு வந்துட்டோம். இதுக்கு அப்புறம் நம்ம போகிற ஒரு 7 பெண்டுமே உங்களுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஒவ்வொன்றும் அப்படியே அடுத்தடுத்த வியூவை கொண்டு போயிட்டே இருக்கும். உங்களோட அளவோட ரம்யத்தில் கொண்டு போய் உச்சத்தில் உட்கார வைக்கும். அந்த அளவுக்கு இருக்குங்க. அழகை ரசிச்சுக்கிட்டே டிரைவிங்கை விட்டுறாதீங்க. அந்த பக்கம் கொஞ்சம் டிரைவிங்கையும் பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு வியூ இருக்கும். இது கொஞ்சம் ஃப்ளோட்டாக இருக்கிறது. அடுத்து ஒரு ரோட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த வியூவையும் காட்டுறோம். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொரு இடத்துலையுமே இப்படி அழகான இடம் இருக்கும். உங்களுக்கு பிக்சர் ஸ்பாட்ஸ் நிறையவே இங்கே கிடைக்கும். அதுக்காக மட்டும்தான் அதிகமாக இந்த ரோடில் ட்ராவல் பண்ண விரும்புகிறாங்க. ட்ராவல் பண்ண விரும்புகிறவங்க இதுக்கு முன்னாடி வீடியோவில் அண்ணன் சொல்லியிருக்கிற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் கேட்டுக்கோங்க. பைக்கர்ஸ் கண்டிப்பாக உங்கள் வண்டியை சர்வீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இப்போ ஏறுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இதுதாங்க லாஸ்ட் ஹேர்பின் பேண்ட், நம்ம சொன்ன அந்த டீ ஸ்பாட். இந்த கடையில் வந்துட்டு வண்டியை நிப்பாட்டி அங்கே பாருங்கள், அழகாக ஒரு வியூ பாயிண்டில் ஜம்முன்னு எத்தனை பேர் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கான்னு பார்த்தீங்களா. இந்த ஸ்பாட்டு தான் நம்ம காஃபி சாப்பிட போகிற இடம். நம்மளும் கொஞ்சம் காஃபி சாப்பிட்டு அப்புறமா எங்கே டீ சாப்பிட்டு நிப்பாட்டினோமோ அங்கே இடத்துல இருந்தே நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணி இப்போ மறுபடியும் கிளம்பி ஊட்டி நோக்கி போய்கிட்டு இருக்கோம் மக்களே. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஊட்டியில் நிறைய இடம் இருந்தாலும் இங்கே படுகாஸ் போத்தாஸ் அப்படின்னு சொல்லி பழங்குடியின மக்களும் இங்கே வசிக்கிறாங்க. அதுதான் ஊட்டியோட பெஸ்ட். இன்னமும் அடுத்த விலாகில் மலை கிராமங்கள் இந்த இதெல்லாம் எடுத்து போடலாம். இதுக்கு நீங்கள் பண்ணுற சப்போர்ட்டு இதை பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே வந்தாச்சுங்க. நம்ம ஃப்ளாட்டாக தெரிஞ்ச இடம் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். வியூ பாயிண்ட்டு அந்த அளவுக்கு வியூவு ஒவ்வொரு பெண்லேயுமே அவ்வளோ அழகாக சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். அதுதான் இந்த ரோடோட ஸ்பெஷலே. ஒவ்வொரு ஹேர்பின் பெண்டுக்கும் ஒவ்வொரு வியூ கிடைக்கும். அந்த மாதிரி இந்த ரோடு அமைஞ்சிருக்கு. அதனால தான் இப்போ பாருங்கள், அப்படியே வானம் தவழ்கிற மாதிரி இருக்கா.
நம்ம தான் வானத்தில் நிற்கிற மாதிரி இருக்கும். இதுதாங்க பெஸ்ட் ஃபோட்டோ ஸ்பாட் எவர்னு நான் சொல்லுவேன். ஏன்னா எப்பயுமே இங்கே நின்று செல்ஃபியோ ஒரு ஃபோட்டோவோ எடுக்காமல் நான் போனதே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு பெஸ்ட்டு ஸ்பாட் அதான். அப்படியே கொஞ்சம் தூரம் நம்ம மேலே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ விவசாய பூமி ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே நம்ம ஊட்டிக்கிட்ட வந்துட்டோம்னு நினச்சிக்கோங்க. கல்லட்டி அந்த ரோடு தாண்டிட்டு போலீஸ் செக் போஸ்ட் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த செக் போஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம தாண்டினதுக்கப்புறமா இந்த விவசாய நிலம் ஆரம்பிக்கும் போது தலைக்குந்தா ஏரியா பக்கமாக வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க மக்களே. நம்ம இந்த ரோடு உங்களுக்கு எக்ஸாக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா கூடலூரில் இருந்து பந்திப்பூர் சரணாலயம் வழியாக மசினகுடி, கல்லட்டி, தலைக்குந்தா, ஊட்டி, இதுதான் மக்களே இந்த ரோடோட ஒவ்வொரு பாயிண்ட்ஸ். இந்த ரோடு வழியாக நீங்கள் மேக்ஸிமம் அப்ஸ்டேர்ஸ் வர்றவங்க மட்டும், அதாவது மேலே அப்கிளைம் பண்ணக்கூடியவங்க மட்டுமே சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். இறங்குறதுக்கு அதிகமாக அலோட் கிடையாது. அதானா டீட்டெயிலாக சொல்லியிருப்பார். அப்படி இல்லைன்னா கேட்கலன்னா 10வது நிமிஷம் வீடியோவில் போய் பாருங்கள், அண்ணன் சொல்லியிருப்பார் கண்டிப்பாக. இப்போ பாருங்கள் மக்களே, மேலே வந்தாச்சு. ஊட்டியோட ஃபுல் என்ட்ரன்ஸுங்க. இப்போ பார்த்தீங்களா எஸ்டேட்ஸு சைடில் டீ எஸ்டேட்ஸு எல்லாமே வந்தாச்சு. இப்போது நம்ம ஊட்டியோட சீ லெவலுக்கு ரொம்ப அருகாமையில் வந்துட்டோங்க. ரொம்ப டாப்பு இப்போ தான் நம்ம ரீச் ஆகுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஊட்டியோட சீ லெவல் வந்துட்டோம். இதுதான் தலைக்குந்தாவோட என்ட்ரன்ஸ். இந்த ரோடு தான் மக்களே. இந்த இடத்துல இருந்து மட்டும்தான் நம்மளை டைவர்ட் பண்ணி விடுவாங்க. செக் போஸ்ட் அந்த இடம் அப்போ வரும், காட்டுறேன், அதை மென்ஷன் பண்ணுறேன் உங்களுக்கு. இப்போ பாருங்கள், ஊட்டி உங்களை தன் அன்புடன் வரவேற்கிறது அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள் வியூ. ஊட்டியோட என்ட்ரன்ஸே பா அவ்வளோ அழகாக இருக்குல்ல. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இதோட நேம் தான் தலைக்குந்தா அப்படின்னு சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஊட்டி வந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஊட்டியிலேருந்து ஜஸ்ட் 5 கிலோமீட்டர்ஸ் தான் இந்த ஏரியா. வெறும் டிராஃபிக் மட்டும் இல்லாமல் ஃப்ரீயாக ஊட்டியை சுற்றி பார்க்கணுங்கிற ஏரியா பார்க்கணும் அப்படின்னா நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறது இந்த ஏரியா தாங்க சொல்லுவேன். அந்த அளவுக்கு அழகாக இருக்கும், உங்களுக்கு ஸ்டே பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்துட்டோம் ஊட்டி என்ட்ரன்ஸ்க்கு. இப்போ உள்ள என்ட்ரன்ஸ் ஆகும்போது சரியாக இதுதான் தலைக்குந்தாவோட பாயிண்ட் வருங்க. Joint main road, Gudalur to Ooty main ரோட்டில் போய் இப்போ ஜாயின் பண்ணுவோம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா செக் போஸ்ட் போட்டிருப்பாங்க. அந்த செக் போஸ்ட்டில் தான் நம்மளை டைவர்ட் பண்ணுறாங்க மக்களே.
எப்படின்னா ஊட்டி, அதாவது இப்போ TN 43 vehicles மட்டும் கீழே இறங்குறதுக்கு அலோட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க ரெகுலராக இருக்கிறதுனால வண்டியோட டேஞ்சரஸ் தெரியும், எப்படி இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு. அதனால் மற்றபடி அதர் வெஹிக்கிள்ஸ் எதுவுமே, அதர் டிஸ்ட்ரிக் வெஹிக்கிள் கூட விட மாட்டாங்க. அதனால் நீங்கள் மேலே ஏறி வரும்போது மட்டும் இந்த ரோடை யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பெட்டர். அதேமாதிரி மறந்துடாதீங்க, இந்த செக் போஸ்ட் தான் இதுதாங்க அந்த செக் போஸ்ட் பார்த்தீங்களா?
வீடியோ பிடிச்சிருந்தா
இப்போ நம்ம வந்தாச்சு தலைகுந்தாக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துலேயே இருக்கிற அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் BOYS 360யில் நாங்கள் போடுற வீடியோஸ் அடுத்தடுத்து உங்களுக்கு வரும் மக்களே. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.